ஒரு வேலைக்கார பையனா இருக்காரா பாரு. என் முடி சாப்பாடு கறி இந்த மீன் வாங்கி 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 நல்லா சாப்பிட்டானுங்க.
மே மே
எவ்வளோ ஆளுக்கு தேவசம் கொடுத்த பசங்க. மேவா என்னடா?
அம்மா
ஏன்னா ஒப்பனுக்கு முன்னாடி பாரு அம்மா பாரு ஏத்தா அப்படியே.
பொம்முநட்டியா
ஏன் பொம்பளை ஏத்த மாட்டாள?
ஏற்றலாம். 24 வரையும் நாங்கள் ஏற்றி என்ன வாரிக்கிட்டோம்.
அதானே.
25க்கு 2025 தானா?
25
25 பொம்முநட்டி ஏற்று.
நீங்க பாரு, நாங்க ஏத்துறோம்.
மாறி போச்சுடா.
ஆமாண்டா, அதா பத்தியா அவருக்கு தெரியும்.
கம்ப்யூட்டர் உலகம்.
அப்போ நாங்கள் என்ன முட்டி தேஞ்சி முளைய தேஞ்சி மூஞ்சில கூட வச்சிருக்கீங்க, என்ன பண்ணுறது?
அவன் பாப்பா என்ன
அப்புறம் தொடச்சிக்கிட்டு தான் நான் வாங்கிட்டு கிடந்தோம்.
உன் பாப்பா என்ன பண்ணான்?
அதானே
அப்புறம் நாங்கள் பாட்டு கிடக்கு, நீ ஏற்று வேலையை பாரு.
அதான்டா. வாடி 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 வாடி.
வணக்கம்.
நோயற்ற வாழ்வே குறியற்ற செல்வம் இன்று போல் என்று நல்லா 16 பெற்று எண்ணம் போல வாழ கடவுள்.
ஆஹா, 16 பெத்துக்கிட்டு நான் என்ன வாழறதா, ஊரை விட்டு ஓடி போறதா?
ஏன் வாழற இவளை 16 பிள்ளைய பேக்க சொல்றேன்.
அப்புறம் என்னம்மா?
ஐயோ 16 பிள்ளைகள் இல்ல, மூலாவது வாழ்ந்த முன்னேற்ற மனிதாப்பட்ட ஜீவராசிகள் வாழ்க்கையில முன்னாடி வர 16 சம்பத்து, குடும்ப சம்பத்து, 16 சம்பத்து, ஆடு மாடு சொத்து சுகம் அண்டு மன்னர் ஆடை அப்புறம் கல்வி சொல்ல முடியாது.
ஆ ஆமா. ஆ
15 செல்வங்கள், 16ஆம் பாக்கியம் தான் புத்திர பாக்கியம்.
ஆமா. பிள்ளை பாக்கியம்,
பிள்ளை பாக்கியம் பெற்று இன்று போல் என்று நல்லா இருக்கணும் வாழ்த்துற அவசரம்.
ஆ
16 பிள்ளைகள் பார்க்க சொல்லடி. அந்த 16 பாக்கியத்தில் ஏதாவது ஒரு செல்வம் குறைபாடா இருந்தால் அது விழாக்கோல விழாக்கோல தான்.
ஆஹா,
அந்த 16 செல்வம் குறையில்லாத ஒரு வாழ்த்து
பரவாயில்லம்மா.
ஒரு மனிதனுக்கு
உங்கள் சுப்பிரமணியுடைய பாக்கியம்.
காசு பணம் இருந்தாலும் பல கோடி சொத்து, அது பல கோடி சொத்துக்கு சமம் கிடையாது. ஒரு மனிதன் நோயில்லாத அவன் இருக்கிறாரோ அதை பல கோடி சொத்துக்கு சமம் சொல்றாங்க.
பெரிய பெரிய கம்பத்துக்காரர் இருக்காரு. கம்பத்தை இருந்தாலும் சரிதான், அனைத்து செல்வங்களும் அவர்கிட்ட இருக்குது.
இருக்கு
3 வேளை சோறு திங்க ஆண்டம் விடல.
இல்ல
சுகருன்றான், பிபின்றான், கேன்சருன்றான்.
ஆமா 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 சப்பாத்தி
அவனுக்கு 2 ரொட்டி தான். சப்பாத்தியா கள்ளி முல்லை அவன் பார்த்தான்.
ஆ
அதில் 2, அது கூட சால்னாக்கள் அதில் வெறும் ரொட்டி, என்ன கண்ண கிடையாது, வெறும் சுடுன்னு நெருப்பில் போட்டு அந்த மாதிரி ரொட்டி தின்னு சொல்லிட்டு ஆண்டவன்.
ஆமா ம்
சகலமும் வந்து என்ன பிரயோஜனம்?
ஒண்ணுமே இல்லை கிடையாது. நிம்மதியா உறக்கம் கிடையாது, தூக்கம் கிடையாது.
நமக்கு அப்படி இல்லை.
ஆ
ராத்திரி பூரா கண்ணு முழிக்கிறோம், சந்தோஷமாக ஆடுறோம்.
நிம்மதியா பகல்ல நல்லா பாடுறோம்.
ஓனர் 10 ரூபா கொடுத்தாலும் 20 ரூபா வாங்கிட்டு போகிறோம்.
ஆ
10 ரூபா செலவு பண்ணுறோம், 10 ரூபா வீட்டில் கொடுக்குறோம், கறி மீன் ஆக்கி போடுறோம், சாப்பிட்றோம்.
ஆமா ஆமா ஆ நல்லா வயிற்றுக்கு தூங்குறோம்.
அல்ல போ ஏப்ப விட்டு என்ன வேசனம், லாரி போச்சு காணான்னு தேட போறான்னா அந்த மோட்டர் எவன் கழுப்பி விட்டான், இந்த மோட்டர் எவன் கழுப்பி விட்டான், அதுல எந்த தண்ணி இதுல பாஞ்சுது, இந்த தண்ணி எதுல அதுல ஓடி பாஞ்சுது.
ஆ அதானே அதானே இது மாதிரி தண்ணி மாறுறாங்களா? ஆ பாஞ்சுது, பலகையில பாஞ்சுதா?
தூக்கம் இருக்காது அவனுக்கு.
பலகையில பாஞ்சுதான் பார்க்கணும்.
அது எதுல இந்த பழத்துல பாஞ்சுதா?
டேய் என்னடி
அடே என்ன இதுதான் மாமூலா பாயிர தண்ணியா இப்ப பள்ளமாச்சா என்ன?
எது அது பாரு.
அந்த மாதிரி தூக்கம் இல்லாத கிடப்பாரு.
ஆ
நமக்கு அப்படி இல்லை. 10 ரூபா சம்பாரிச்சோமா, 5 ரூபா வீட்டில் கொடுத்தோம், 5 ரூபா செலவு பண்ணோம்.
ஆ ஆ
ஓடுறவா தேப்ப விடுறான் பாரு. நல்லா தூங்கிட்டு நம்ம தோலுக்கு வந்துட்டோம்.
ஆஹா அதாண்டி.
காலைல ஆற போகிறோம், மத்தால அடிக்க தானே ஓனரு, அவன் காசு கொடுக்க போகிறான்.
ஆமா உனக்கு தெரிய தெரியாதடா ஓனர் அவன் தான் கேட்குறவன்.
அவன் கருப்பு பண்ணின்னு போட்டுக்கிட்டு இருக்கான், வெள்ளை பண்ணிட்டு.
கருப்பன்.
ஆமாம் வெள்ளை பண்ணின்னு கொஞ்சம் கண்ணு சாலேஸ்வரம்.
ஆமா ஆமா.
அப்புறம்
என்ன ஹீரோ ஹோண்டா கம்பெனியில் வேலை செய்யறியா?
ஏன்
ட்ரெஸ் அது மாதிரி தானே இருக்கு.
பங்குல என்ன விடுறேன்?
எம்ஆர்எஃப்.
Tyre company. ராத்திரி அங்கே தானே அண்ணா கல் மண்டபம் மரம் கம்பெனி.
ஆமா கல்பாண்டமா தெரிஞ்சுட்டு பாடலு. ஆஹா அது ஆ எந்த பங்கு?
ஆமா, அப்போ இப்போ அங்கே இல்லை, பங்கில் இருக்கேன். ஸ்கூட்டி, உங்களை மாதிரி ஸ்கூட்டிக்கு தண்ணி விடுறது, என்ன விடுறது.
ஸ்கூட்டிக்கு தான் விடுவேன். பெரிய வண்டிக்கெல்லாம் விட மாட்டேன். பெரிய வண்டிக்கெல்லாம் விட மாட்டேன். வாயில சொருவா அப்படியே.
நினச்சி பாரு, அடிக்க வர
ஆ ஆமா
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் அந்த மாதிரி ஆட்டம் அதை சுத்தமா பாட்டை மறந்துடுவான்.
யா
உனக்கும் மட்டும் உனக்கும் மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே. எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் சொந்தம் அல்லவா, எங்கள் இருவருக்குள் இயற்கை தந்த பந்தம் அல்லவா. உனக்கும் மட்டும் உனக்கும் மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே. வந்து நின்றார் வந்து நின்றார் வாசலின் மேலே, கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் கண்களினாலே. பூ முடித்தேன் பூ முடித்தேன் கூந்தலில் மேலே, பொட்டு வச்சேன் பொட்டு வச்சேன் ஆசையினாலே. உனக்கும் மட்டும் உனக்கும் மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே. மணவரையில் கணவராக மாலை சூடுவேன், பொன்மார்பினிலே காலம் எல்லாம் நடனம் ஆடுவேன். மணவரையில் கணவராக மாலை சூடுவேன், பொன்மார்பினிலே காலம் எல்லாம் நடனம் ஆடுவேன். தனிமையிலே இனிமையுடன் என்ன கூறுவேன், அது காலம் வரும் வந்த முன்னே உனக்கும் கூறுவேன். உனக்கும் மட்டும் உனக்கும் மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே. எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் சொந்தம் அல்லவா, எங்கள் இருவருக்குள் இயற்கை தந்த பந்தம் அல்லவா. உனக்கும் மட்டும் உனக்கும் மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே. வா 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 வா. அப்புறம் ம்
அடியே அப்பேர் சபலாக்கு வந்திருக்கு பெண்ணா படி எல்லாரும் சேர்ந்து எப்பேர் படி எங்கே வருகிறேன்? ஆமா, என்ன என்ன ஊரு, உன் பேர் என்ன ஊர் என்ன கேட்கறா.
ஆ
வந்து ஒரு கால் மணி நேரத்துக்கு மேல ஆகுது.
ஆமாம்,
நீ வந்து 2 மணி நேரத்துக்கு மேல ஆகுது. நீ என்ன ஊரு, உன் பேர் என்ன? அத புறம்போக்கு.
நான் வந்து 2 மணி நேரம் தான் ஆகுதா?
ஆ, என்ன ஊரு நீ?
ஆமாம். யா ஊரா?
ஆ,
அட யா ஊரு மதுரை பக்கம், ஏம்பாட்டி மனசில் நிற்கும் நான் ஊம்பக்கம்.
போக மாட்டான் போக மாட்டான், மண்டி உடச்சிரும் உடச்சி.
மண்டை இங்கே இருக்குது.
டேய், நீ குள்ளமா இருக்க வர்றா, அதனால குளிஞ்சு எனக்கு என்ன பையா
ஆமா சரி.
ஏய், அங்க யார போய் கேட்குற?
எங்க அண்ணனா காட்டி பார்த்தேன். எங்க அண்ணன் மேல நான் பார்த்தேன்.
என்ன ஊர்ல உங்க அண்ணன் அங்க போறாரு?
எங்க அண்ணன் அது மாதிரி தான் குள்ளலா இருப்பாரு.
எப்பாடி எப்படி எட்ட மானம் கட்ட மாடு.
ஆற ஏய் ஆற
ஊர்ல போறவங்க போற மாமா அண்ணா வானா போ,
வா நான் போ.
சும்மா நீ தான் வந்து நெட்டுற. இந்த அம்மா கூட நெட்டு, நீ நெட்டு எனக்கு தெரியும். நீ வா, எனக்கு பிடிச்சது இதான்.
அரியே வாடி வாடி வாடி.
வா.
எங்க நாடு இருக்குது.
ம்
பேருமுகப்பட்டால் நீர்வளம் நிலவளம் குடிவளம் வருது நாடு. தர்ம தேவதைக்குள் நடமாடக்கூடிய நாடு எங்க நாடு இருக்குது.
ஆமா.
நீர்வளம் நிலவளம் குடிவளம் வருது நாடு எங்க நாடு தான் வடமதுரை.
ம்
வடமதுரை கேள்விப்பட்டீங்க.
ஆ, வடமதுரை கேள்விப்பட்டிருக்கேன்.
பேர் வடமதுரை தான தகத்தோடு பரிபாலனை செய்து வர மன்னாதி மன்ன மௌடி வேதனா இருக்கக்கூடிய எங்க அப்பா இருக்கின்றாரு.
ம் ஆமா.
அவர்தான் உக்கரஜான மகாராஜு.
ஆ, உக்கரஜேர மகாராஜா. ஆமா.
பேர் உக்கரஜ மகாராஜனுக்கு பார்க்க திரும்பியா இருக்கக்கூடிய எங்க அம்மா பேரு இருக்கு. மாதர் கூட மானக்கண்டடி பரந்த மனசு எங்க அம்மா.
ஆ ஆடா, உங்க அம்மா நில்லுன்னா படுத்துக்குமா.
பரந்த மனசுடா.
வா, அவ்வளோ மன பொறுமை.
ஆமாண்டா, இருந்து 4 பேருக்கு உதவணும்டா.
எதை கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாது. ஆனா உன்னை விட ரொம்ப பொறுமை அது.
ஆமாண்டா, இருந்து 4 பேருக்கு உதவணும்.
ஆ ஆ
பாப்பா ஏபா பாப்பா ஏபா
பாப்பா பாப்பா
ஏம்மா
பாப்பா
அம்மா, அட
பாப்பா பாப்பா
அம்மா, பெருசாயே பெருசாயே,
ஆறு விவசாயி
ஏதாவது தடவி பார்த்தீங்களா? குறை குட்டி அதை கிடைக்கல?
அவளுக்கு கிடைக்கும் அம்மாவுக்கு.
அம்மா, இந்த சொருளாயே
டேய், என்ன எங்க அம்மா எப்படி அப்புறம் பேர் வச்சுக்கிறேன் எங்க அம்மா எங்க அப்பாவும்.
ஓ தடவி பார்த்தேன். குறை குட்டி இருக்கிற குட்டி.
டேய் மாமா உக்காரு மாமா.
ஆ, அங்கதான் கடிச்சலாம். இது குறவை சேத்து சேத்து குறவையா? தண்ணி மேலே ஆற்று குறவையா?
வெள்ள உழுவேன்.
ஆ ஆ, சேத்து குறை வாசனையா இருக்குமா?
சோழவழி மாமா உக்காரு. வெள்ள உழுவுடா.
ஆ, வெள்ள சோவு உழுவ
அடியே
சர்ன்னு உள்ளோடி போருமா அது.
அது என்ன வருஷம் ஆகுண்டி உள்ள போறதுக்கு.
ஆ சரி, போனா போதும் போ.
பேரோட வேறு முகம் நாடு எங்கடா வடமதுரடி.
ம்
வடமதுரை ஆண்டு வர முடியும். எங்க அப்பா பேர உகரஜன மகாராஜன்.
ஆ, மேலே கை வைக்காத.
எங்க அம்மா பேர் இருக்கிறது உக்கர பூஷணி சக்கர வேடி எப்படி அவங்க பிறந்த பிள்ளை.
ஆ, உங்க அம்மா பேரு உக்கர பூஷணி, உங்க அப்பன் பேரு, அவங்க அண்ணன் பேரு.
ஆமா, உக்கரஜான மகாராஜன். அவங்கள பிறந்த பிள்ளை நாங்க 3 பேருடி அம்மா.
ஆ, யார் யாரு?
ஆமாண்டி, எங்க அண்ணன் தான் மூத்தவர்.
நம்பர் 1.
எங்க அண்ணன் பேர் இருக்கு.
ஆ,
எங்க அண்ணன் பேரை சொல்ல எட்டு கிட்டு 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 கிட்டு
ஆடும் ஆடும் ஆடும்.
பேர் எங்க அண்ணன் பேரு கம்சன்.
எனக்கே நடக்கும்போது ஆடுதுன்னா கை காலு.
என்னது?
ஆ
ஏ கம்ச பூபாதி எங்க அண்ணன் பேரு.
வா. ஆமா ஆமா.
எங்க அண்ணன் பேரு கம்சன் என்று சொன்னாலே கரு கல்ல கூத்தாடு பாட்டி.
ஆ ஆமா ஆமா ஆமா.
பேரோட வீர பராக்கிரமணத்தை நல்ல பேரு கம்ச பூபதி.
ம்.
இரண்டாவதா இருக்கும்போது எங்க அக்கா இருக்காங்களே, எங்க அக்கா பேரு தேவகி தேவி.
ஆஹா.
என் பேர் இருக்கே ரோகிணி தேவிடா பையா.
ஆஹா.
பொறுமையில பூமா தேவிடா பையன். நானு யார் எதை வர்றா பூமாதேவி இருக்க, நல்லதை பண்ணாது கெட்டது பண்ணாது, மலஞ்ச லட்சம் கைத்துல ஏதாவது கேக்குது.
ஆமா ஆமா ஆமா. சகிக்கக்கூடிய தன்மை பூமாதேவிக்கு இல்ல.
நல்லவங்களை பண்ணின தூக்கி வைக்குது, ஆக்கிரமம் பண்ணல அழுத்தி வைக்குது.
ம்.
எதையும் தாங்க கூட இதே இருக்க வேண்டாம்.
ஆமாம்மா,
அப்பேரோட பொறுமையில பூமாதேவியா இருக்க முடியும். என் பேர் தான் ரோகிணி ரோகிணி ரோகிணி.
பூமாதேவிலே தாண்டது நீ.
அப்படி ரோகிணி தேவி பேரை வைத்து குறையில்லாது நாலு ஒரு வண்ணம் போதுற மணி எங்க அக்கா நான் இரு பேர் ஒன்றா இருப்பது பழக்கடி அம்மா.
ம். ஆஹா.
விடவ தெரிஞ்ச நாள் ஒரு விட்டு பிரிஞ்சுக்கிறது.
ஆமா.
எங்க அப்பா அம்மா பெரிய படிப்பெல்லாம் படிக்க வச்சுட்டாங்க.
ஆ, வெளிநாட்டு படிப்பா?
எங்க அக்கா பிகாம் படிச்சிருக்காங்க, நான் பிஎஸ்சி.
ஆட்டா. ஆ,
அம்மா யாரோ ஆம்பளை. ஐயோ ஆம்பளை, ஐயோ ஆம்பளை
அவன் ஒன்னை விட வெக்கப்பட்டு சிரிச்சுட்டு போறான்.
கம்மகாலு.
ஆ,
பேரோட எங்க அக்கா பிஎஸ்சி படிச்சிருக்காங்க, பிகாம். நான் பிஎஸ்சி.
பிஏ தாண்டிட்ட. ஒரு 4 முட்டு பிஏ தாண்டிட்டு
ஐயா என்னடா
பிஏ பிஎல்.
எல்
பிஏபிஎல்ரா?
அது டபுள் டிகிரி. அப்பார் அந்தாட்ட
அது 3 டிகிரி எங்க அம்மா.
அதுதான் போலீஸ் வேலை கிடையாது.
அது 1.5, இது 1.75 லட்சக்கணக்கு.
போலீஸ் போலீஸ் வேலை இது. ஆமா, சப் இன்ஸ்பெக்டர் வேலை.
அப்படி சொல்ல முடியாது.
ஆ
ஒரு பெண்ணா பிறந்துக்கு அறுவை தெருவை மங்கை மருமை பெருமை பேர் சொல்ல முடியாது.
ஆமா.
ஏழு பேர் மயில பழனிக்கு சரியான பருவம் மங்கடி அம்மா.
ஆ ஆ
ஒரு ஆடவரை 10 திருமணம் செய்து கூடிய வயதுக்கு அம்மா.
ஆ
அப்படி இருந்து வந்தாலும் எங்களுக்கு கல்யாணம் ஆகலடா பையா, ரெண்டு பேருக்குமே கல்யாணம் ஆகல.
ஆ அதான் என்னடா டப்பா என்னடா டப்பான்னு பார்த்தேன்.
கேட்டுக்காந்தியா? என்ன டப்பா இல்லை, நம்ம டப்பா ரெண்டு காலி ஆகி போச்சு.
என்னடாப்பா என்னடாப்பான்னு பார்த்தேன்.
அதான்
இன்னும் மேரேஜ் ஆகலடா.
அப்படி இருந்து வந்தாலும்
நீதான் நீயும் கையில கையில நீயா, நீயும் கையில கையில நீயா,
ஆ ஆமா, கைசில் வராத கையில கையில் எடுக்கணும்னா.
கண்ணு கையில நீயா.
ஆமாண்டா.
ஓய் அப்படி மயில பழனிக்கு மஞ்சள் பழையா இருந்து படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுல இருக்கேன் பையா.
என்னது? ம் சரி விடு.
இருந்து வந்தாலும் இல்ல ஜமாச்சாரி ஏன் ஜமாச்சாரம் தெரியுது.
அக்கா.
அக்கா கூட்டுருக்காங்க, அக்கா பார்க்கறதுக்கு முன்னே அப்பாவை போகணும்.
ஆமா. ஓ போகலாம், சந்திரிப்படாத போகலாம்.
அப்பாவை டாய் டாய்.